கடகராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. கடகராசி அப்படின்னாவே எல்லாருக்கும் நல்லவங்களா இருக்கணும்னு நினைப்பீங்க, எல்லாருக்கும் நல்லது செய்யணும்னு நினைப்பீங்க. சொல்ல போனா எல்லாரும் நல்லா இருக்கணும் கடவுளேன்னு கடவுள்கிட்ட வேண்டதுக்கு கூட தயங்க மாட்டீங்க. இப்படிப்பட்ட கடகம் எடுத்த காரியத்தை உண்ணாம உறங்காம அதை முடியிற வரைக்கும் பின்வாங்க மாட்டீங்க. அதே மாதிரி காசு பணத்துக்காக கௌரவத்தை எப்பவுமே விட்டு கொடுக்கவும் மாட்டீங்க. தன்மானத்துக்கு ஒரு பங்கம் வருது, அது தலையே போனாலும் பரவாயில்லடா அப்படிங்கிற மாதிரி உயர்ந்து நிமிர்ந்து நிற்கக்கூடியவங்க. இன்னும் சொல்ல போனா இந்த கடகம் அப்படிங்கிறவங்க எந்த ஒரு விஷயத்துமே துடிப்போட செயல்படுவாங்க. ஆனா சட்டுன்னு உணர்ச்சி வசப்படுவாங்க. இவங்க கடமையிலையும் சரி காரியத்திலையும் சரி கண்ணா இருப்பாங்க. சோம்பலை துளி அளவு கூட விரும்ப மாட்டாங்க. எந்த வேலையுமே முதல் முறையிலேயே முடிக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க. தலைமை தாங்கக்கூடிய பண்பு இவங்களுக்கு இயற்கையிலேயே இருக்குங்க. இப்படிப்பட்ட குணாதிசயங்களுக்கு சொந்தக்காரர்களான கடகராசிக்காரர்களுக்கு தலைப்பு பார்த்திருப்பீங்க. கடகராசியை பகைத்தால் இனி பரலோகந்தாங்க. கடகத்தை பொறுத்த வரைக்கும் முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு மகா சக்தியாக உருவெடுக்க போறீங்க. இதனால வாழ்க்கையே தலைகீழா மாறப்போகுது. எத்தனை நாளா எவ்வளவோ படாத பாடு பட்டுட்டோம், கஷ்டம் கஷ்டம் கஷ்டம், எதை தொட்டாலும் கஷ்டம், எங்க போனாலும் கஷ்டம். இந்த நிலையில மாற்றம் வருது. கஷ்டம்னு சொன்னேன் இல்லையா, அதை அப்படியே மாத்தி உற்சாகமா இருக்க போறீங்க. எங்க போனாலும் சந்தோஷம், எதுலையுமே சந்தோஷம்ங்கிற மாதிரி சந்தோஷமா வலம் வர போறீங்க. அதற்கெல்லாம் காரண கர்த்தாவா யார் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனீஸ்வர பகவான். அவரால் தான் உங்களுடைய வாழ்க்கையில மாற்றம். இத்தனை நாளா அவரால் நிறைய கஷ்டப்பட்டிருப்பீங்க, நிறைய உங்களுக்கு பாடம் சொல்லி கொடுத்துருப்பார். இனி போதும்பா, இந்த பொல்ல பொழைச்சுக்கும், இந்த பையன் பொழைச்சுப்பாங்கிற மாதிரி கடகராசிக்காரர்களுக்கு கொடுத்த அனுபவத்தை அவங்க வாழ்நாள் முழுக்க மறக்காத மாதிரி சிறப்பா செஞ்சுட்டாரு. சொல்ல போனா ரெண்டரை வருஷம் கடகராசிக்காரங்க இப்போ உயிரோட இருக்கிறதே வந்துட்டு கடவுள் புண்ணியம்தான் சொல்லணும். ஏன்னா அந்த அளவுக்கு கொஞ்சம் நஞ்சம் இல்லை. அஷ்டம சனியால எட்டு திக்கல் இருந்தோம், ஒரு பிசிறு தட்டாம அடி மேல அடிதான் விழுந்திருக்கும். ஆனா பாக்குறவங்க யாருக்குமே தெரியாது கடக ராசிகள் இவ்வளோ கஷ்டத்துல இருக்காங்கன்னு. ஏன்னா தோற்றம் அந்த மாதிரி எப்பவுமே தன்னுடைய கஷ்டங்களை வெளியே சொல்லாம இருக்கிறது தான் இவங்களுடைய பிளஸ்ஸாவும் நினைக்கிறோம், இவங்களுடைய மைனஸாவும் நினைக்கிறோம் இல்லைங்களா? இப்படி கஷ்டத்தை மட்டுமே பார்த்துட்டு வந்த கடகம் இனி நல்லா இருக்க போறீங்க. அது எப்படின்னா மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி சனீஸ்வர பகவான் கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு மாறிட்டார். அடுத்த ரெண்டரை வருஷம்ங்கிறது மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் இந்த மீன ராசியில தான் சனி பகவான் சஞ்சாரம் இருக்க போகுது. அவரை பொறுத்த வரைக்கும் மீன ராசியில இருந்துகிட்டு தன்னுடைய மூன்றாம் பார்வையால ரிஷப ராசியும், ஏழாம் பார்வையால கன்னி ராசியும், பத்தாம் பார்வையால தனுஷு ராசியும் பார்க்க போறார். இதனால கடக ராசிக்காரர்களுக்கு பலன்கள்னு பார்த்தோம்னா இதுவரைக்கும் அஷ்டம ஸ்தானத்துல இருந்த சனி பகவான் விலகி பாக்கியஸ்தானத்துக்கு போறார்.
மூன்றாம் பார்வையால லாபஸ்தானத்தையும், ஏழாம் பார்வையால தைரிய வீரியஸ்தானத்தையும், பத்தாம் பார்வையால ரண ருண ரோகஸ்தானத்தையும் பார்க்கிறார். அங்க இருந்த சனீஸ்வர பகவான் செழிப்போட செல்வாக்கையும் உங்களுக்கு அள்ளி கொடுக்கிறார். அனைத்து காரியங்களுமே சாமர்த்தியமா கூடுதலான வெற்றிகளை பெற போறீங்க. சேமிப்புகள்ல ஆதாயம் தரக்கூடிய விஷயங்கள்ல முதலீடு செய்வீங்க. திட்டமிட்டு சரியாக செயல்பட போறீங்க. கடினமாக உழைத்து லாபம் அடைய போறீங்க. மனசை ஒருமுகப்படுத்தும் ஆற்றல் உண்டாகுது. தொழில புதிய வாய்ப்புகளை பெறுவதற்காக அடிக்கடி பயணம் போயிட்டு வருவீங்க. அதுவே சொத்து விவகாரங்கள்ல இருந்து உங்களுக்கு நிலவி வந்த வில்லங்கங்கள் விலகுது. சமுதாயத்திலையுமே உயர்ந்த பதவிகளை பெற போறீங்க. இது மட்டும் இல்லைங்க, உங்களுடைய மூத்த உடன்பிறப்புகள் கிட்ட இணைந்து செயல்பட போறீங்க. சின்ன முதலீடுல கூட பெரிய லாபத்தை பார்க்க போறீங்க. எங்கும் வெற்றி, எதிலும் வெற்றி தான். ஆதாயம் தரக்கூடிய தொழில்களை தொடங்க போறீங்க. தொலைவில் உள்ள புண்ணிய ஸ்தலங்களுக்கு ஆன்மீக பயணம் போயிட்டு வருவீங்க. பலருக்கு அதிர்ஷ்ட நிலை இருக்கு. உடல் உபாதைகள் இனி இருக்காது. உங்களுடைய தன்னம்பிக்கை தைரியம் அதிகமாகுது. உங்க திறமைகள் பளிச்சிடக்கூடிய அளவுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். குழந்தைகளை வந்துட்டு கண்டிப்போட வளர்ப்பீங்க. அதே நேரம் அவங்களுடைய மகிழ்ச்சிக்காக சுற்றுலா இந்த மாதிரி இடங்களுக்கெல்லாம் கூட்டிட்டு போயிட்டு வருவீங்க. பதட்டப்படாமல் உங்களுடைய செயல்பாடுகளை செஞ்சு முடிக்க போறீங்க. உங்களுடைய நண்பர்கள், நெருங்கிய நண்பர்களே இவன் நல்லா இருக்கானே, இவன் நல்லா இருக்காளே, உங்களை ஏமாத்தணும்னு சூழ்ச்சி பண்ணுவாங்க. இது உங்களுக்கு மனசுக்கு குழப்பத்தை ஏற்படுத்தும். ஆனா இப்போ இந்த நிமிஷம் தெரிஞ்சுக்கிட்டீங்க இல்லையா? சோ பழகுனவங்களே உங்களை ஏமாத்துறதுக்கு ரெடியா இருக்காங்க. அப்ப பழக்கம் இல்லாதவங்க, சொந்த பந்தங்கள் எல்லாருமே கொஞ்சம் ஏமாத்த கூட நினைப்பாங்க. உங்க தலையில மிளகா அரைச்சிருவாங்க. ஸோ எச்சரிக்கையோட செயல்படணும், புரியுதுங்களா? மற்றபடி கடினமான வேலை கூட சுலபமா செஞ்சு முடிச்சிருவீங்க. வருமானம் சீரா இருக்கும். கடன்கள் இருக்காது. செய்யக்கூடிய தொழில் இருந்த போட்டிகள் வந்து சாதுரியத்தோட எதிர்கொள்ள போறீங்க. தெய்வ வழிபாட்டால நம்பிக்கையோட ஈடுபடுவீங்க. பணப்புழக்கம் ரொம்ப நல்லா இருக்கு. அதே மாதிரி அதற்கேற்ற சுப செலவுகளும் இருக்கும். அனாவசியமான செவ- செலவுகளை தவிர்க்கிறது, முக்கியமான செலவுகளை மட்டுமே செய்யறது உங்களுடைய கடமைங்க. அதே மாதிரி உங்களுடைய நடை உடை பாவனைகள்ல அழகு கூடும். சிலருக்கு வந்து புதுசா வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகம் இருக்கு. எதிர்பாராத பயணங்கள் உங்களுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகளை ஏற்படுத்தும். உத்தியோக பணியில இருக்கீங்க அப்படின்னாக்கா கடுமையாக உழைச்சாலும் சரிங்க, மேல் அதிகாரிங்க குத்தம் சொல்லிக்கிட்டே இருந்தாங்க இல்லையா, அந்த நிலையில மாற்றம் இனி நீங்களே தப்பு பண்ணா கூட மேல் அதிகாரிங்க உங்களை அனுசரிச்சு நடந்துப்பாங்க.
அதே சமயம் சக ஊழியர்கள் வந்து உங்களுக்கு உறுதுணையா நிற்பாங்க. இதனால எல்லா விதமான நெருக்கடிகளையுமே சமாளிச்சிருவீங்க. சிலருக்கு அலுவலக ரீதியா வெளியூருக்கு போயிட்டு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. அங்கேயே தங்கி பணியாற்றக்கூடிய சூழ்நிலையும் உருவாகும். அதே மாதிரி அலுவலகத்தில் இருந்த வண்டி வாகனம் வாங்கக்கூடிய கடன் வசதி கிடைக்கும். புதுசா வீடு வாங்குறது, சொத்து வாங்குறதுக்கான யோகம் இருக்குங்க. வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல எந்த ஒரு குறையும் இருக்காது. இருந்தாலும் எல்லா விதமான செயல்பாடுகள்லையும் கவனம் தேவை. புதிய முதலீடுகளை வந்து கூட்டாளிகளை கலந்து ஆலோசிச்சதுக்கு அப்புறம் எல்லாத்தையும் செய்யணுங்க. தேவைக்கேற்ற சரக்குகளை மட்டுமே வாங்கி வச்சுக்கணும். அதே மாதிரி சமயம் அறிந்து சந்தைகளுடைய போட்டிகளுக்கு தகுந்த மாதிரி விலையை நிர்ணயிக்கணும். இதை மட்டும் செஞ்சுட்டா போதுங்க, நிறைய லாபம் கிடைக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் எல்லாரையுமே அரவணைச்சு போவீங்க. கட்சி மேலிடத்துல உங்களுக்கு கனிவான பார்வை கிடைக்கும். உங்களுடைய கோரிக்கைகள் அனைத்தும் நிறைவேற்றி கொடுப்பாங்க. அதே மாதிரி அரசு அதிகாரிகளும் உங்களுடைய நேர்மையான ஆலோசனைகளுக்கு மதிப்பு கொடுப்பாங்க, நட்பு பாராட்டுவாங்க. அவர்களால உங்களுடைய செல்வாக்கு தொண்டர்கள் மத்தியில உயர்ந்து காணப்படும். உங்களுடைய மறைமுக எதிரிகளை இனம் கண்டு ஒதுக்கி வைப்பீங்க. அதே சமயம் கட்சியில முக்கிய விஐபியுடைய ஒரு சில நடவடிக்கைகள் வந்துட்டு உங்களுக்கு உங்களுக்கும் அவங்களுக்கும் மனக்கசப்பை ஏற்படுத்துவதற்கு வாய்ப்பு இருக்கு. இதனால மத்தவங்க கிட்ட பேசுறப்ப ஒரு முறைக்கு இரண்டு முறை யோசிச்சு பேசுங்க. கலைத்துறையில இருக்கவங்களுக்கு அனுகூலமான திருப்பங்கள் ஏற்படுங்க. பாராட்டு கிடைக்கும், பணம் சேரும். உங்க உள்ளம் வந்து உற்சாகப்படக்கூடிய அளவுக்கு சக கலைஞர்களும் நட்புடன் பழகுவாங்க. அவர்களால உங்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். ரசிகர் மன்றங்களுக்கு செலவு செய்து மகிழ்ச்சி அடைய போறீங்க. அதே நேரம் சோம்பலுக்கு இடம் கொடுக்காம உங்களுடைய காரியங்களையும் செஞ்சு முடிச்சுக்க போறீங்க. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் இல்லத்துல மகிழ்ச்சி காண்பீங்க. கணவர்கிட்ட பாசத்தோடு பழகுவீங்க. புதுசா ஆடை ஆபரணங்களை வாங்கி மகிழ்ச்சி அடைய போறீங்க. தேவையற்ற கவலைகளுக்கு இடம் கொடுக்காம மனசுக்கு தோன்றதை பண்ணுங்க. நடக்கிறது உங்களுக்கு சாதகம்தான். அடுத்து மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் வீண் வாக்குவாதங்கள்ல ஈடுபடுவதை தவிர்த்துட்டு பழைய தவறுகளை திருத்திக்கிட்டு புத்துணர்ச்சியோட பாடங்களை படிங்க. உங்களை வந்து மற்றவங்க கூட கம்பேர் பண்ணிக்காதீங்க. தாழ்வு மனப்பான்மை வந்து விட்டு ஒழிங்க. உங்களுடைய முன்னேற்றத்தை நோக்கி அடியெடுத்து வைங்க. எல்லா விதங்களையும் வெற்றி தொடரும். மேலும் நீங்க சாதிக்க முடியுங்கிற தன்னம்பிக்கை மனசுக்குள்ள துளிர் விடுங்க. சவால்கள்ல வெற்றி பெறுவீங்க. பழைய கடனை தீர்க்க உதவிகள் கிடைக்கும். சொந்த வீடு வாங்குவீங்க. மகனுக்கோ மகளுக்கோ அயல்நாடு தொடர்புடைய நிறுவனத்துல வேலை கிடைக்கும். கோர்ட்டு கேஸ் வழக்குகள் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். அதே மாதிரி நீண்ட காலமாக இருந்து வந்த பங்காளி பிரச்சனைகள் தீரும். வசதியான வீட்டுக்கு குடியேறுவீங்க. திரும்பவும் சொல்றேங்க, சனி பகவானை பொறுத்த வரைக்கும் மூன்றாம் வீட்டை பார்க்கறதுனால திட்டமிட்டபடி எந்த ஒரு காரியத்தையும் முடிச்சுப்பீங்க. அடுத்தவர்களுடைய ஆலோசனை கேட்டு அதுக்கு தகுந்த மாதிரி தன்னிச்சையாக தான் நீங்க முடிவெடுப்பீங்க. சனி பகவானுடைய பார்வைங்கிறது ஆறாம் வீட்டையும் பார்க்கறதுனால சோர்வு இருக்காது, களைப்பு நீங்கும், துடிப்போடு செயல்பட தொடங்குவீங்க. மேலும் லாப வீட்லையும் சனீஸ்வர பகவான் பார்க்கறதுனால பேச்சாலேயே மற்றவங்களை வந்து வசீகரிச்சிருவீங்க. எதிர்பாராத பணவரவுகள் உண்டாகும். மேலும் சொல்லணும்னா உங்களுடைய பாக்கியாதிபதியான குரு பகவான் பூரட்டாதி நட்சத்திரத்துல போகிறதுனால பண புழக்கம் அதிகமாகும். வீடு கட்டுவீங்க, வங்கி கடன் கிடைக்கும், தங்கம் வைரம் இந்த மாதிரி ஆபரணங்களை வாங்குவீங்க. மகனுக்கும் மகளுக்கும் திருமண தடைகள் நீங்குது. அதே மாதிரி தம்பிக்கும் தங்கைகளுக்கும் திருமணம் கைகூடி வரும். வீடு கட்டுவீங்க, புண்ணிய தலங்களுக்கு போயிட்டு வருவீங்க. குறிப்பா சனி பெயர்ச்சி இல்லத்தரசிகளுக்கு இனி தங்க ஆபரணங்களை வாங்கி குவிக்க போறீங்க. அடகுல இருந்த நகைகளை மீட்க போறீங்க. பிள்ளைகளால பெருமை அடைவீங்க. மாமனார் மாமியாருடனான கருத்து மோதல்கள் நீங்க போகுது. அலுவலகம் போகக்கூடிய பெண்மணிகளுக்கு இனி பணிகள்ல நிரந்தரமாகப்படுவீங்க. கன்னி பெண்களை பொறுத்த வரைக்கும் தடைப்பட்ட திருமணம் இனி கைகூடி வரப்போகுது. மாணவ மாணவிகளை உயர் கல்விகள்ல சேர்த்துவீங்க, அதுல வெற்றியும் அடைவீங்க. விரும்பிய கோர்ஸ்ல சேர்வீங்க. டீச்சர்ஸுடைய அன்பையும் பெற போறீங்க. வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் இதுவரைக்கும் மற்றவங்களுடைய அறிவுரைகளை கேட்டு தவறாக முதலீடு செஞ்சவங்க நீங்க கையை சுட்டுக்கிட்டு நீங்க இனி சந்தை நிலவரம் தெரிஞ்சுக்கிட்டு புதிய சரக்குகளை கொள்முதல் செய்து அனுபவம் மிகுந்த வேலையாட்களை பணியில வச்சு புதுசா ஏஜென்சி எடுக்கிறது, கெமிக்கல், இரும்பு, பாரம்பரிய அரிசி, எண்ணெய் இந்த மாதிரியான வகைகள்ல லாபம் பார்க்க போறீங்க. உத்தியோக பணிகளை பொறுத்த வரைக்கும் இனி உங்களுடைய ராஜ்யம்தான். பிரச்சனைகள் தந்த அதிகாரிங்க மாற்றப்பட்டு உங்களை புரிஞ்சுக்கக்கூடிய அதிகாரிகள் வந்து சேருவாங்க. எதிர்பார்த்த சம்பள உயர்வு கிடைக்கும், சலுகைகள் கிடைக்கும். வெளிநாட்டு தொடர்புடைய நிறுவனங்கள்ல புதிய வேலைகள் உங்களை தேடி வரப்போகுது. ஆக மொத்தத்துல இந்த சனி மாற்றம்ங்கிறது சனீஸ்வர பகவான் ஒட்டு மொத்தமா உங்க தலைவிதியை மாத்தி எழுதுறாங்க. உங்க தலை நிமிர வைக்கிறார். நீண்ட நாள் விருப்பங்களை நிறைவேற்றி கொடுக்கிறார். அள்ளி கொடுக்கறதுல நீங்க பட்ட கஷ்டங்கள் எல்லாமே மறைய போகுதுங்க. ஏன்னா அந்த அளவுக்கு இந்த நீதிமான் கர்ம காரகன்னு சொல்லக்கூடிய சனீஸ்வர பகவான் பாரபட்சம் இல்லாம சுப பலன்களை மட்டுமே நீ உங்களுக்கு கொடுக்க போறார். இத்தனை நாளா உங்களுக்கு சோதனைகளுக்கு உள்ளாக்கி கஷ்டத்துக்கு மேல கஷ்டம் கொடுத்தவர் இப்ப அழகான காலகட்டமா உங்களுடைய வாழ்க்கை நிலையை அடுத்த ரெண்டரை வருஷத்துக்கு மாத்தி கொடுக்கிறார். இனி பிரச்சனைங்கிற பேச்சுக்கு உங்க வாழ்க்கையில இடமே கிடையாது. யாருடைய உதவியும் இல்லாம வாழ்க்கையே தப்பு தப்பா போயிருங்கிற சூழல்ல கஷ்டப்பட்ட உங்களுக்கு பாக்கியஸ்தானத்துக்கு சனீஸ்வர பகவானுடைய மாற்றம்ங்கிறது பெரிய விமோச்சனத்தை கொடுக்குதுங்க. திருமண யோகம்லாம் ராகு வந்து அமர்வதனாலையும் குருவுடைய பார்வை இருக்கிறதுனாலையும் வீட்டுல நல்ல காரியங்கள் அனைத்தும் நடக்க போகுது. நீண்ட நாட்களாக திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் உண்டாக போகுது. வாழ்க்கையில் உங்களுக்கு நடக்க வேண்டிய அனைத்து விஷயங்களும் இந்த காலத்துல நடக்கும். ஏன்னா அஷ்டம சனியில இருக்கிறப்ப தெய்வத்துடைய அனுகிரகம் இருக்காது. ஆனா இப்போ ஒன்பதாம் இடத்துல சனி பகவான் வர்றதுனால தெய்வ அனுகிரகம் உண்டாகுது. அனைத்து விஷயங்களுமே அதிர்ஷ்டம் கிடைக்க போகுது. அதே மாதிரி வெளிநாட்டுக்கு போகக்கூடிய வாய்ப்பு, வெளிநாட்டுல வேலைக்காக போறீங்க இல்ல படிக்கிறதுக்காக போறீங்க, எல்லாமே உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். அதே மாதிரி மூதாதையர்களுடைய சொத்து அது சம்பந்தப்பட்ட பஞ்சாயத்துல இப்ப வந்து சரியாகும். அம்மா அப்பாவுடைய ஆதரவு கிடைக்கும். வெளிநாட்டுக்கு மற்றும் வெளியூருக்கு உங்களுடைய பிள்ளைகளை வந்து படிப்புக்காக அனுப்பி வைப்பீங்க. இத்தனை நாளா பிரிந்திருந்த குடும்பங்கள் கூட இப்போ ஒன்று சேரக்கூடிய யோகம் உண்டாகுது. மேலும் திருமணம் ஆகிடுச்சுங்க, இப்ப வந்து விவாகரத்து ஆயிடுச்சு அப்படிங்கிறவங்களுக்கு கூட இப்ப மறுமணம் உண்டாகும். அதே மாதிரி காப்பீட்டு மூலம் பணம் வந்து சேரும். பூர்வீகத்துல இருந்த அப்பாவுடைய சொத்து அது சம்பந்தப்பட்ட பணம் இப்ப உங்க கைக்கு வரப்போகுதுங்க. குறிப்பிட்டு சொல்லணும்னா பண வரவு அதிகமா கிடைக்க போகுது. வாடகைக்கு விட்டுட்டு இருந்த வீட்டுல தகராறுலாம் இருந்திருக்கும், அதெல்லாமே இப்ப மறைய போகுதுங்க. வேலை தொழில நல்ல மாற்றம் உண்டாக போகுது. இப்போ ஒரு இடத்துல வேலை பார்த்துட்டே இன்னொரு நல்ல வேலை தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு கட்டாயம் நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். அடுத்த ரெண்டு ஆண்டுகளுக்கு கோயில் தெய்வம் சார்ந்த ஈடுபாடுகள்ல இருப்பீங்க, பயணம் செய்து கொண்டே இருப்பீங்க. ஒன்பதாம் இடத்துக்கு வரக்கூடிய சனீஸ்வர பகவான் அவர்னால கூ கூண்டை விட்டு வெளியே வந்த கிளி மாதிரி உங்களை சந்தோஷத்துல பறக்க வைக்கிறார். சந்தோஷமான வெற்றிகரமான காலகட்டமா இந்த காலகட்டம் இருக்க போகுது. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரங்கிறது அப்பா அம்மாவுடைய கால்பாதம் பணிந்து நீங்க செய்யக்கூடிய அனைத்து விஷயங்களுமே உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். சந்நியாசி மகான்களுடைய வழிபாடு அருமையான பலன்களை கொடுக்கும். அதே மாதிரி வீட்டுக்கு வரக்கூடிய பெரியவங்களை அவங்கள மதிச்சு அவங்களுக்கு மரியாதை பண்றது, சித்தர்களுடைய பாத பூஜை செய்யறது அருமையான பலன் கொடுக்கும். கால் பாதம் என்பது சனியுடைய ரூபம். உங்களுடைய தலையெழுத்தையே மாற்றக்கூடிய நேரமா மாறிடுங்க. பெரியவர்களுடைய காலில் விழுந்து ஆசீர்வாதம் பெறுவது எந்த வகையிலுமே உங்களுக்கு தவறா வராது. கடகத்துல பிறந்தவங்க ஒரு முறையாவது மந்திராலயம் சென்று சேவை செய்வது நல்ல பலன்களை கொடுக்கும். அதே மாதிரி என்னதான் நேரம் காலம் நமக்கு சாதகமா இருந்தாலும் அதிர்ஷ்டமாகவே இருந்தாலும் ஒரு சில இடங்கள்ல நம்ம கவனமா இருக்கணுங்க. அது என்னன்னா பூர்வீக பிரச்சனை, தலைமுறை சம்பந்தப்பட்ட பிரச்சனை, இதெல்லாம் கவனமா இருக்கணும். நோய்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. உடல் ஆரோக்கியத்துல கவனம் இருக்கணும். எதை செஞ்சாலும் கவனம் தேவைதான். வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம்னு பார்த்தா குருமார்கள் வழிபாடு, குறிப்பா ராகவேந்திரர் வழிபாடு நன்மையை கொடுக்கும். குலதெய்வ வழிபாடு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். மதிப்பின் அடிப்படையில் பார்த்தோம்னாக்க நூத்துக்கு தொண்ணூறு சதவீதம் நீங்க ரொம்ப நல்லா இருக்க போறீங்க. பொருளாதாரத்தின் அடிப்படையில எல்லாம் எண்பத்தஞ்சு சதவீதம் நீங்க ரொம்ப அதிர்ஷ்டத்தை தான் அனுபவிக்க போறீங்க. பணத்திற்கு ஒரு குறையும் இருக்காது. ஸோ இப்ப வரைக்கும் பார்த்தது பொது பலன்கள். இந்த சனீஸ்வர பகவானுடைய பயிற்சிங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டம்தான். இதுல தனிப்பட்ட முறையில நட்சத்திரங்களுக்கான பலன்கள் பார்க்கலாங்க.
punarpoosam நட்சத்திரம் நான்காம் பாதம். பிள்ளைகள் மூலம் மன மகிழ்ச்சி ஏற்படும். அதே நேரத்துல அவர்களால சின்ன சின்ன செலவுகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதெல்லாம் ஒரு பெரிய விஷயமாங்க அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு பணவரவு பக்க பலமா இருக்கு. அதே மாதிரி உங்களுடைய முயற்சிகள்ல இருந்து வந்து முட்டுக்கட்டை போட்டுறவங்களா அதுவங்க எல்லாமே அகல போறாங்க. எடுத்த காரியத்தை சிறப்பாக செஞ்சு முடிக்க போறீங்க. கையில காசு புரளுங்க. அடுத்து பூச நட்சத்திரம். குடும்பத்துல தேவையற்ற வீண் வாக்குவாதம் ஏற்பட்டு மறையும். மத்தவங்க கிட்ட அனுசரிச்சு நடந்துக்கிறது நல்லது. நண்பர்கள் கிட்ட பகை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால பழக்க வழக்கங்கள்ல கவனம் தேவை. பிடிவாதத்தை விட்டுட்டு எடுத்த காரியத்துல வெற்றி அடைய போறீங்க. அதே மாதிரி வீண் குற்றச்சாட்டுக்கும் நீங்க ஆளாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. என்னம்மா இப்பதான் எல்லாம் நல்லா இருக்குன்னு சொன்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா பூச நட்சத்திரக்காரர்களுக்கு வந்து ஒரு படி மேலன்னு சொல்லலாங்க. எந்த விஷயத்திலையும் எல்லாரையும் ஈஸியா நம்பிடுவீங்க. அந்த விஷயத்துல கடகராசிக்காரர்கள் பொதுவாகவே வந்து இலகன மனசுக்கு சொந்தக்காரங்க. ஒருத்தவங்க கஷ்டப்படுற மாதிரி ஆக்டிங் கொடுத்தா கூட அது நடிப்புன்னு தெரிஞ்சாலுமே அதை வந்து நடிப்பா ஏத்துக்க முடியாத அளவுக்கு இவங்க இலகன மனசுக்கு சொந்தக்காரங்க. ஸோ அந்த வகையில நீங்க வீண் பழிக்கு ஆளாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால யாரையுமே நம்பாதீங்க. எல்லாருடைய செயல்பாடும் உண்மையாங்கிறத கொஞ்சம் விழிப்புணர்வோட பாருங்க. அதே மாதிரி எந்த ஒரு விஷயத்தை நீங்க செஞ்சாலும் சரி அதுல திருப்தி இல்லாத மாதிரி மனநிலை இருக்கும். அதுக்கும் இடம் கொடுக்காதீங்க. தேவையில்லாத சிந்தனைகளுக்கு இடம் கொடுக்கலனாவே நீங்க வெற்றியாளர்கள் தான். அடுத்து ayilyam நட்சத்திரம். பயணங்கள் மூலம் சாதகம் கிடைக்கும். கடித போக்குவரத்து நன்மையை ஏற்படுத்தும். தொழில் வியாபாரம் தொடர்பான நெருக்கடிகள் மறையுது. புதுசா வியாபாரம் தொடங்குவீங்க. அது சம்பந்தப்பட்ட காரியங்கள்ல வெற்றி உண்டு. உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு புதிய பொறுப்புகள் வந்து சேரும். பதவி உயர்வு கிடைக்கும். சம்பள உயர்வு கிடைக்கும். ஒட்டு மொத்தமா பொது பலனும் சரி நட்சத்திர பலனும் சரி கடகராசிக்காரர்களுக்கு நீ கஷ்டமே இல்லைங்கிறத மட்டும்தான் உணர்த்தியாச்சு. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரங்க எப்பெல்லாம் முடியுதோ முடிஞ்ச அளவுக்கு இந்த ஒரு பத்து பதினஞ்சு நாள்லயோ இல்லை இந்த ஒரு மாசத்துலயோ இல்லை ரெண்டு மாதங்கள்லயோ திங்களூர் சென்று தரிசனம் செஞ்சுட்டு வாங்க. அதே மாதிரி தினமுமே நூத்தி எட்டு முறையாவது ஸ்ரீராம ஜெயத்தை ஜெபிக்கணும். சுந்தரகாண்டம் பாராயணம் செய்யணும். இது வந்து உங்களுக்கு அதிக நன்மைகளை கொடுக்கும். அதே மாதிரி ஒவ்வொரு திங்கட்கிழமையும் மல்லிகை மலர்களால சிவபெருமானுக்கு அலங்காரம் செய்து அபிஷேகம் செய்ய நீண்ட ஆயுளும் நிலைத்த செல்வமும் கிடைக்கும். திங்கட்கிழமை போக முடியாதவங்க கூட பிரதோஷ நாட்களையாவது சிவபெருமானை போய் வழிபாடு செஞ்சுட்டு வர்றது சிறப்பான விஷயம். குறிப்பா அவருக்கு வில்வ இலைகளால அர்ச்சனை செய்யணும். குழப்பங்கள் அகலும், சந்தோஷம் குடிகொள்ளும். இரண்டாவது பரிகாரம் மற்றும் வழிபாடு, ஒவ்வொரு சனிக்கிழமையுமே ஸ்ரீ ஆஞ்சநேய பெருமானுக்கு வெற்றிலை மாலை சாற்றி வழிபாடு செய்ய தொட்டதெல்லாமே வெற்றியாக மாறும். அதே மாதிரி படிப்புக்கு உதவி கேட்டு நிற்கக்கூட இருக்கிற முடியாத ஏழை எளிய குழந்தைகளுக்கு உங்களால முடிஞ்ச உதவிகளை செஞ்சீங்க அப்படின்னா சனீஸ்வர பகவான் மனம் குளிர்ந்து அவருடைய கருணை பார்வையினால இன்னும் அதீத அதிர்ஷ்டங்களை உங்களுக்கு கொடுப்பார். நினைச்சதை முடிச்சு வைப்பார். வாழ்த்துக்கள்ங்க. அதாவது சுருக்கமா சொல்லணும்னா இந்த சனி பெயர்ச்சிங்கிறது அடுத்த ரெண்டரை வருஷத்துக்கு உங்களுடைய தலையை நிமிர வைக்கிறது மட்டும் இல்லாம உங்களுடைய நீண்ட கால விருப்பங்களை நிறைவேற்றி உங்களை உற்சாகத்துல தத்தளிக்க வைக்குதுங்க. இனி உங்களை தெரியாதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு விஐபிகளா வலம் வர போறீங்க. கடக ராசிக்காரங்களே, உங்க நல்ல மனசுக்கு கஷ்டமெல்லாம் கடந்துருச்சு. இனி கடகம் வந்துட்டு கடகடன்னு மேலே ஏறுறது மட்டும்தான். எல்லாமே நல்லா இருக்க போகுதுங்க. தூய உள்ளம், தியாக உள்ளம், அன்பானவங்க, பாசமானவங்க, நேசமானவங்க, எல்லாத்துக்கும் அடிமையானவங்க. அதாவது கடகத்தை நீங்க வீழ்த்தணும்னு நினைச்சா நேருக்கு நேர் மோத முடியாது. ஆனா பொய்யா நீங்க நடிச்சா கூட அன்பால இவங்களை வந்து நீங்க சாதிச்சிடலாம். ஆனா ஒரு நாளும் கடகத்தை வந்து நோகடிச்சிடாதீங்க. கடவுள்கிட்ட பதில் சொல்ல முடியாம போயிடும். இது உங்களை கஷ்டப்படுத்துறவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. கண்ணை தொடச்சிக்கிட்டு எழுந்து வாங்க. இனி உங்களுடைய கண்கள்ல நீர் வருதுன்னா அது ஆனந்த கண்ணீரா மட்டும்தான் இருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு சந்தோஷத்துல மட்டும்தான் உங்களுடைய கண்கள் கலங்க போகுது. ஏன்னா அந்த அளவுக்கு சனீஸ்வர பகவான் உங்களை வந்து ஒட்டு மொத்தமா பலசாலியா மாத்திட்டார். மனசுலயுமே உறுதியா இருப்பீங்க. நல்லது கெட்டதெல்லாம் உங்களுக்கு ஈஸியா அடையாளம் காட்டுவார். இனி உங்க வாழ்க்கையில எங்கும் வெற்றி, எதிலும் வெற்றி, தொட்டதெல்லாம் பொன்னா மாறும், பொன்னும் பொருளும் சேரப்போகுது. வாழ்த்துக்கள். ஓம் சனீஸ்வர பகவானே போற்றி போற்றி. நன்றி, வணக்கம்.